கோடைக்கால சிறப்பு கோ கிளாம் விற்பனை கண்காட்சி கோவை சுகுணா மண்டபத்தில் துவங்கியது. கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் சுகுணா மண்டப அரங்கில் தனது கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மார்ச் 14ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கோடை காலத்திற்கு ஏற்ற காட்டன் ஆடைகள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடைக்கால விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோ கிளாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மார்ச் 14, 15, 16ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன.
40 years, 40.
Good morning to everyone. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல சுகுணா கல்யாண மண்டபத்துல கோ கிளாம் அப்படிங்கிற ஷாப்பிங் எக்ஸிபிஷன் ஓப்பனிங்காக வந்திருக்கிறோம். இங்க வந்து பார்த்தா ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு, அருமையான ஒரு வரவேற்பு. ஓப்பனிங் it self ரொம்ப அருமையா இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஹீனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் ராகுல் ரெண்டு பேரும் சேர்ந்து இது வந்து 10th year இந்த எடிஷன்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அருமையா இருக்குது. ரொம்ப ஒரு சொல்லவே முடியல. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் உள்ள போயிட்டு வந்தேன். இன்னும் ரொம்ப நல்லா எதுவுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணல. போன அளவுக்கு பாக்குறப்ப வந்து ஒரு 3 இயர்ஸ் பேபிஸ்ல இருந்து 8 இயர்ஸ் வரைக்கும், 80 இயர்ஸ் வரைக்கும் யாரெல்லாம் இருக்காங்களா எல்லா.